நிலப்பரப்புகள்லாம் இப்ப வந்து சுருங்கிட்டு இருக்கு. நிலப்பரப்பு எங்க தமிழ்நாட்டுல இல்லை. இப்ப பெரும்பாலும் வந்து நீர்நிலைகள் எல்லாமே போயிட்டு இருக்கு.
இல்லை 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 இல்லாத நாடு.
அது வருங்காலத்துல வந்து த- நிலமற்ற விவசாயம் நிலமற்றவங்களா மாற்றப்படும்னு ஒரு அச்சம் இருக்கதான் இருக்கு.
அது இருக்குதான் செய்யுது. அந்த அச்சம் வருது, நாம் அழிகிறோம்ன்ற உணர்வு வந்துச்சுனாலே தேசிய இனருக்கு உணர்வு தூண்டுறதுக்கான வித்து அங்கதான் இருக்குங்க. ஒரு இனத்துக்கு நாம் அழிக்கப்படுகிறோம், அழி அழிந்து வருகிறோம்ன்ற ஒரு வந்து அந்த ஓர்மை, அந்த கான்சியஸ்னஸ் வந்து போச்சுனாலே நமக்கு வந்து நாம் தலையெடுப்பதற்காக மீண்டும் எழுவதற்கான ஒரு தூண்டுகோலாக அது அமையுங்க. அது அந்த உணவு நாம் விழுந்து கொண்டிருக்கிறோம், நாம் அழிக்கப்பட்டிருக்கிறோம் உணவு வந்தாலே தொடக்க நிலை தான் அது. நம்மளுடைய மீட்சிக்கு தொடக்க நிலை அங்கதான் இருக்கு. அழிவில் தான் அந்த வித்து இருக்கு.
தேசிய இனம் அப்படிங்கிற ஒரு சொல் நம்ம வந்து கையாண்டுட்டு இருக்கோம். இப்ப அதுக்கான என்ன வரையறை, எப்படி வரையறுக்கிறது?
தேசிய இனத்துக்கு வரையறை இது உள்ள உலகத்தை ஒரே ஒரு வரையறை தான் இருக்குது. அது ஸ்டாலின் கொடுத்த வரையறை தான். நீங்க ஆங்கில டிக்ஷனரிலாம் போயிட்டு நேஷனாலிட்டின்னு போயிட்டு நீங்க கூகுள்ல போய் தட்டி பாருங்க, அதே பாடத்தை வேறு வழியில ஆனந்தி சொல்லியிருக்காங்க. நான் ஒரு பதிவு போட்டிருக்கேன். நான் கொஞ்ச நாளுக்கு முன்னால முகநூல் பதிவு போட்டு அந்த மேற்கோள் காட்சி நான் இந்த இவர் மறுப்பதற்காக யாரு அந்த பே மணியரசனை மா மா மறுப்பதற்காக நான் ஒரு பதிவு போட்டேன். அந்த தேசிய இனத்துக்கு முதல்ல அடிப்படை தான் அது. அவர் கொடுத்த டெஃபினேஷன் வரையறைன்னா ஹிஸ்டாரிக்கலி ஸ்டேபிள் ஃபார்ம் ஸ்டேபிள் கம்யூனிட்டி, ஒரு நிலையான ஒரு வரலாற்று அடிப்படையில் தோன்றிய ஒரு நிலப்பரப்பு வித் இஸ் ஓன் லாங்குவேஜ். நாங்கள் மொழி தான் அதனுடைய ஆன்மா, அது அது உயிர், அதான் மொழி வித் இஸ் ஓன் லாங்குவேஜ். அப்புறம் கல்ச்சர் பண்பாடு, அப்புறம் சைக்காலஜிக்கல் மேக்கப், நான் ஒரு உளத்தியல், அதாவது நான் இந்த இனத்தான் அப்படின்ற உளத்தியல், அந்த அது நானும் அமைஞ்சதான் ஒரு தேசிய இனம்னு சொல்லி ஒரு ஆள் கொடுத்தாரு. அதே நேரத்துல ஐரோப்பிய உள்ள அந்த நேஷனாலிட்டி கொஸ்டின், தேசிய இனங்கள் பற்றிய இது வந்து இந்த பழைய சோசியல் டெமோக்ராட்டிக் மூவ்மெண்ட்லாம் வந்து வந்தபோது, மார்க்ஸ்க்கு முந்தைய காலத்துல மார்க்ஸ் பிந்தைய காலத்துல வந்தபோது அது வந்து ஒரு பெரிய இதாக தேசிய இனம் என்னன்ற ஒரு பெரிய கேள்வி அப்போ இருந்தது. சரியா யாரும் சரி வரையறை கொடுக்கல. இது ஏதோ ஒரு வரையறை அவரே வரையறை கொடுத்தாரு. இன்னைக்கு அந்த வரையறை மீறி ஒரு வரையறை உலகத்துல இல்லை. அதுவே இனத்துக்கு மொழி, ஒரு மொழி வழி இனம் தேசிய இனம் தான் இருக்க முடியாது. இனவத்த அடிப்படையில் ரேசிஸ்ட் அடிப்படையில் ஒரு தேசிய இனம் அமைய முடியாது. மதத்தை அடிப்படையில் தேசிய இனம் அறவே அடைய முடியாது. மதத்தை அடிப்படையில் ஜாதி அடிப்படையில் ஒரு தேசிய இனம் அமைய முடியாது. அதுவே அடிப்படை மொழி இனம் தானுங்க. ஆனா நான் ஹிஸ்டாரிக் நேஷனாலிட்டி ஒரு கருத்தத்துக்கு சில பேர் சொன்னாங்க. அதுதான் எங்கெல்ஸும் சொல்லியிருக்காரு. அது சில தேசிய இனங்கள் தேசிய இனமா இல்லாத பொழுது கூட சரி ஒரு தேசிய நம்ம தேசமா இருக்கிற ஒரு கரு நிலையில ஒரு வளர்ச்சி, ஒரு டிரான்சிஷன் நிலையில வளர்ச்சி தோன்றி தோற்றுவாய் நிலையில சொன்னாரு. இப்ப எடுத்துக்கிட்டா குர்துகள், குர்து வந்து ஈராக்ல இருக்காங்க, சிரியாவில் இருக்காங்க, துருக்கியில் இருக்காங்க. எல்லாரும் அவனை ஒடுக்குறாங்க. அவன் என்னன்னா பண்ணி பார்த்தான், பிகேகேன்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பு கட்டி துப்பு துப்பாக்கி நடந்து போராட்டம்லாம் பண்ணான். அது ரொம்ப கொடுமையா ஒடுக்கணும் அந்த எர்டோகன் தான், யாரு இந்த துருக்கிய நாட்டுக்காரன். அதுக்கடுத்து மற்றவங்க ஒடுக்குனான். அவனால ஒரு இனமா இன்னும் எழுதுக்க முடியல. அதே போல இன்னைக்கு தமிழை பொறுத்தவரையிலும் இன்றைக்கு அது it's it's நான் ஹிஸ்டாரிக் நேஷனா இருக்குது. இன்னும் வரலாற்று அடிப்படையில் இன்னும் தேசிய இனமாக தமிழ் நாம் திரளல திரள உண்மை, அதான் பச்சை உண்மை. ஆனா அந்த அடிப்படையில் பார்க்க we are non historic nation. நாம வரலாற்றில் இல்லாத ஒரு தேசிய இனமா தான் நம்ம இருக்கிறோம் நாம. ஆக இந்த non historic nation should become a historic nation. அப்படி வந்தாதான் நாம ஒரு தமிழ் தேசிய இனமா நிற்க முடியும். அது அந்த வளர்ச்சி போக்கு இன்றைய ஒரு தேவை, அது இன்னைக்கு காலத்தின் தேவை அது.
அடுத்து இன்னொரு